It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அனன்யா வந்து சோஃபார் உள்ளே வந்திருக்காங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே வந்து பயங்கரமாக வந்து மாயாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று வரையும் வந்து மாயா வந்து Archana கூட க்ளோஸாக இருந்தாங்க. ஸோ இப்போ அனன்யா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு விசித்ரா மேம் போனதுக்கப்புறம் எனக்கு கூட ஒரு கம்பெனிக்கு ஆளே இல்லாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படி சொல்கிறாங்க. ஸோ Archana வந்து ஒரு கனவுல இருந்தாங்க, மாயா வந்து எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடைக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ உடனே வந்து Archana கேட்குறாங்க, அப்போ நான் அப்படி நீங்கள் இருக்கீங்க, பட் இருந்தாலும் ஒரு குட் கம்பேனியன் அப்படிங்கிற மாதிரி யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தனியாக போய் வந்து படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா Dinesh கிட்ட வந்து மாயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ Archana வை பற்றி தான். ஸோ Archana வுக்கு வந்து டாஸ்க்னா டாஸ்க்குன்னு புரியறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நேற்று நடந்த ஒரு டாஸ்க் அப்புறமா வந்து அப்படி சொன்ன உடனே வந்து Dinesh வந்து சொல்கிறாரு, நேற்று Archana வந்து அவங்க கிளியர் பண்ணணும்னு நினச்சதை வந்து அந்த டாஸ்க் முடிஞ்சது உடனே வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே இப்படி தான், என்கிட்ட நிறைய வீடியோஸ் இருக்குது, வெளியே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அவங்கக்கிட்ட பிரச்சனையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் Dinesh வந்து சொல்கிறாரு, கிளாப்ஸ் வந்து கிளாப்ஸ் கிளாப்ஸ் வந்துட்டால் வீக்கெண்டில் கிளாப்ஸ் வந்துட்டால் நம்மளாம் மாறவே மாட்டோம். அதாவது மாயாவும் தினேஷும் பேசிக்கிறது இது, கிளாப்ஸ் வந்துட்டால் நம்ம மாறவே மாட்டோம், பட் இவங்க வந்து ஏதோ நம்மளை ஸ்கேடுன்னெலாம் வந்து சொல்கிறாங்க, ஸோ என்ன மைண்டில் அவ்வளோ ஏறிடுச்சா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Archana வை வந்து விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மாயா வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அந்த ஒன் விசஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்தது பார்த்திங்களா. ஃபர்ஸ்ட்டு Archana அந்த வீக்கில் வந்து பயங்கரமாக எல்லோரும் வந்து அட்டாக் பண்ணாங்களா, அந்த ஒரு விஷயத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. நம்ம வந்து அஞ்சு பேர் நோ சொல்கிறோம் அப்படிங்கும்போது ஒருத்தர் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் பெருசாக தெரிவாங்க, அது அப்படி தான் கன்வே ஆகிருக்கு போல். ஆனால் நம்ம ஏன் சொல்கிறோம், எதுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கன்வே ஆகலை அப்படின்னு சொல்லி அவங்க இதை நல்லதுக்கு சொன்னதாக வந்து அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து ட்ரை பண்ணுறாங்க. பட் என்ன நல்லதுக்கு சொல்ல வந்தாங்க, அப்போது அது எப்படி போச்சு அப்படிங்கிறது நம்ம ஆடியன்ஸ் எல்லாருமே பார்த்தாங்க. பட் அவங்க வந்து அப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டில் வந்து நம்புகிறாங்க, நம்ம வந்து நல்லது சொல்ல போனோம், பட் வந்து அது தப்பாக போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அஞ்சு பேரும் சேர்த்து சார்ஜ் பண்ணுற மாதிரி வந்து வெளியே கன்வே ஆகிருக்கு போல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் Archana வை பற்றி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.